Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி. France அதிபர் மேக்ரான் மற்றும் இந்திய பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரான், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருவருக்கும் இடையில் உக்ரைன் ரஷ்ய போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் அண்மையில் அலாஸ்காவில் நடத்திய சந்திப்பின் பின்னணியில் இந்த France இந்திய தலைவர்களின் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது.
மேக்ரோ, மோடி ஆகியோர் மேற்காசியா, உக்ரைன் பிரச்சினைகள் குறித்தும் கருத்து பரிமாற்றம் செய்திருக்கின்றனர். இந்த பேச்சுவார்த்தை உலகளாவிய அரசியல் பொருளாதார நிலைமைகள் குறித்த இந்தியா France ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரிக்ஸ் அமைப்பின் தலைமை பதவியை ஏற்கவுள்ளது. இதற்கு இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது France முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தை இந்தியா France நாடுகளுக்கு இடையே உள்ள உறவை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவின் இரட்டை வேடம் இது தொடர்பாக France சாடியிருக்கின்றது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் கொடிய தாக்குதலுக்கு பின்னர் France ரஷ்யா பற்றி இவ்வாறான கருத்தை வெளியிட்டுள்ளது. தாக்குதலை கண்டித்தும் உள்ளது. உக்ரைனின் மேற்கு பகுதிகளான இல்விஃப், சகார்பட்டியா மாநிலங்களில் ஆகஸ்ட் இருபது இருபத்தோராம் தேதிகளில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார், பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யா ஐநூற்று எழுபத்தி நான்கு ட்ரோன்கள், நாற்பது ஏவுகணைகளை உக்ரைனின் நகரங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மீது ஏவியுள்ளது. உக்ரைனின் முகாஷேவோ நகரில் பதினைந்து பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இல்விஃப் நகரில் ஒருவர் கொல்லப்பட்டு இரண்டு பேர் காயமடைந்தனர். ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கூறினாலும் உக்ரைன் மீது தொடர்ந்து கொடிய தாக்குதல்களை நடத்துவதாக பிரான்சின் வெளிநாட்டு அமைச்சகம் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதியன்று வெளியிட்ட அறிக்கையில் கண்டித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த தாக்குதல்கள் அமைதி பேச்சுவார்த்தையில் அதன் உண்மையான ஆர்வம் இல்லை என்பதை வெளிப்படுத்துகின்றன என்றும் France வலியுறுத்தியுள்ளது. ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கூறினாலும் உக்ரைன் நிலப்பரப்பில் கொலைகளை தொடர்கிறது என்று பிரான்சின் வெளிநாட்டு அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. ரஷ்யா ட்ரோன்கள், குரூஸ் ஏவுகணைகள், கிஞ்சால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஆகியவற்றை உக்ரைன் முழுவதும் ஏவியிருக்கிறது. எல்விஃப், மொகாஷேவோ, சபோரிஷியா உள்ளிட்ட நகரங்களில் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. ரஷ்யாவின் இந்த நடவடிக்கைகள் அமைதி பேச்சுவார்த்தையில் அதன் உண்மையான நம்பகத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்குகின்றன என்றும் France தெரிவித்திருக்கிறது. கொலைகளை நிறுத்துவதற்கு ரஷ்யா மீதான அழுத்தத்தை தொடர்ந்து வலுப்படுத்துவது அவசியம் என்று France தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் உக்ரைன் போரின் போக்கை மேலும் சிக்கலாக்கியிருக்கிறது. உக்ரைன் அதன் நட்பு நாடுகள் ரஷ்யாவின் நடவடிக்கைகளை கண்டித்து வருகின்றன.
ஐரோப்பிய படைகள் உக்ரைனில் இருப்பது ஏற்க முடியாதது என்று ரஷ்யாவின் வெளிநாட்டு அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் அதன் நட்பு நாடுகள் போரை முடிவுக்கு கொண்டுவர பாதுகாப்பு உத்தரவாதங்களை நிறுவ முயற்சிக்கின்றன. உக்ரைனின் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி ரஷ்யா நாட்டின் அதிபர் விளாடிமிர் புத்தினுடன் சந்திப்பதற்கு முன் இந்த உத்தரவாதங்கள் அவசியம் என்று லாவ்ரோவ் கூறியுள்ளார். அமெரிக்காவின் முயற்சிகளுக்கு மத்தியில் ரஷ்யா இரண்டு நாடுகளின் தலைவர்கள் சந்திப்பதை தவிர்க்க முயல்வதாக உக்ரைன் நாட்டின் அதிபர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா தலைமையிலான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ரஷ்யாவில் இருந்து வரும் தற்போதைய சமிஞ்ஞைகள் உண்மையிலேயே நாகரிகமற்றவை. அவர்கள் சந்திப்பை தவிர்க்க முயற்சிக்கின்றனர். போரை முடிவுக்கு கொண்டு வர அவர்கள் விரும்பவில்லை என்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கிய போர் இப்பொழுதும் தொடர்ந்து வருகின்றது. உக்ரைன் மற்றும் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகள் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடி வருகின்றன. போரை முடிவுக்கு கொண்டு வர பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யா ஐரோப்பிய படைகள் உக்ரைன் நாட்டில் இருப்பதை ஏற்க மறுக்கின்றது. உக்ரைன் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்னதாக பாதுகாப்பு உத்தரவாதங்களை கோருகின்றது.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிரெஞ்சு நீதிபதிக்கு தடை விதித்துள்ளது. அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஐசிசி நான்கு நீதிபதிகள் மீது புதிய தடைகளை விதித்துள்ளது. இதில் ஒரு பிரெஞ்சு நீதிபதியும் அடங்குகிறார். France இதனை வன்மையாக கண்டித்துள்ளது. இந்த தடைகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி ஆறாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட அதிபரின் செயலாட்சி உத்தரவின் அடிப்படையில் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த தடைகள் நீதிமன்றம் மற்றும் ரோம் ஒப்பந்தத்தின் நூற்று இருபத்தைந்து உறுப்பு நாடுகளுக்கு எதிரான தாக்குதலாகும். நீதித்துறை சுதந்திர கொள்கைக்கு முரணானதாகவும் France இதனை கருதுகிறது. தடைகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என அமெரிக்காவை France கேட்டுள்ளது. தடைகளுக்கு ஆளான நீதிபதிகளுக்கு France தனது ஆறுதலை தெரிவித்துள்ளது. ஐசிசி மற்றும் அதன் பணியாளர்களுக்கு France தொடர்ந்து ஆதரவளிக்கும். மிகக்கூடிய குற்றங்களுக்கு நீதி வழங்குவதில் ஐசிசி முக்கிய பங்காற்றுகின்றது. அதன் பணியை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தொடர்ந்து செயல்படுவதற்கு France தனது ஐரோப்பிய நட்பு நாடுகள் மற்றும் ரோம் ஒப்பந்த உறுப்பு நாடுகளுடன் இணைந்து செயல்படுகின்றது. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்வதில் ஐசிசியின் பங்கு முக்கியமானது என France தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு குடியுரிமையை பெறுவதற்கான விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வெளிநாட்டு வருமானம் மூலம் வாழும் சில விண்ணப்பதாரர்களுக்கு குடியுரிமை வழங்குவதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. ஆனால் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு விலக்கு அளிக்கப்படலாம் என France உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு குடியுரிமை பெறுவோர் பிரான்சில் வாழ்ந்து பிரெஞ்சு பொருளாதாரத்துடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். வெளிநாட்டு வருமானம் மூலம் வாழ்கின்றவர்கள் குடியுரிமை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கு வருமானம் பெரும்பாலும் வெளிநாட்டில் இருந்து வரினும் குடியுரிமை பெறுவதற்கு விலக்கு அளிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வூதியக்காரர்களின் வருமானம் வெளிநாட்டில் இருந்து வரினும் அவர்கள் பிரான்சில் வாழ்ந்து France சமூகத்துடன் இணைக்கப்பட்டிருந்தால் குடியுரிமை வழங்கப்படும் என உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்திருக்கின்றது. குடியுரிமை பெறுவோர் பிரெஞ்சு பொருளாதாரத்துடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஓய்வூதியம் பெறுவோர் விதிவிலக்காக கருதப்படுவார்கள். வெளிநாட்டு வருமானம் காரணமாக குடியுரிமை மறுக்கப்படுவதில்லை. ஆனால் இது பொது விதிக்கு விலக்கு என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றத்தின் மூலம் பிரெஞ்சு குடியுரிமை பெறுவதற்கான விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன என்றாலும் ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France நாட்டின் முன்னாள் அழகி அலெக்சாண்ட்ரா ரோசன்ஃபெல்ட் பிரபல சமையல் கலைஞர் ஜான் எம்பார்ட் மீது குடும்ப வன்முறை கொடுமை குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் இந்த குற்றச்சாட்டை தனது புனை பெயரில் முன்வைத்திருந்தார். இப்பொழுது தனது சொந்த பெயரில் பொதுவெளியில் அதனை வெளியிட்டுள்ளார். அலெக்சாந்திரா ரோசன்ஃபெல்ட் ஜான் எம்பால்ட்டுடன் இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை உறவு கொண்டிருந்தார். இதன் பொழுது தான் அனுபவித்த வன்கொடுமைகளை இன்ஸ்டாகிராமில் ஒரு நீண்ட பதிவாக பதிவிட்டிருந்தார். ஜான் எம்பார்டின் வன்கொடுமைகளால் தனக்கு மூக்கில் முறிவு ஏற்பட்டதாகவும் உடல் மற்றும் மன ரீதியான துன்புறுத்தல்களுக்கு தான் ஆளானதாகவும் கூறியுள்ளார்.
ஏப்ரல் மாதம் எல் இதழில் எலியோனோர் என்ற புனை பெயரில் தனது அனுபவங்களை அவர் ஏற்கனவே பகிர்ந்திருந்தார். இப்போது தனது உண்மையான பெயரில் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஜான் எம்பார்டின் வழக்கறிஞர். அப்பொழுது நடந்த சம்பவம் ஜான் எம்பார்டின் தாக்கப்பட்ட பொழுது தற்காப்புக்காக நடந்தது என்று கூறியிருந்தாலும் அலெக்சாந்திரா அதனை மறுத்துள்ளார். இவரது பதிவில், நான் சொன்னது உண்மை, அவர் சொன்னது பொய், அன்று அங்கு இருந்தவர்கள் அதை அறிவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது யா எம்பார்டுக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பிரான்சில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Paris நகரத்தில் செப்டம்பர் ஐந்தாம் திகதி டாக்ஸி சாரதிகள் போராட்டம் நடத்தவுள்ளனர். சொம்பெலிசே பகுதியை டாக்ஸி சாரதிகள் முடக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். மருத்துவ தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் டாக்ஸிகளுக்கு கட்டணங்கள் குறைக்கப்படுவது செப்டம்பர் முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இதனை கண்டித்து பல ஆர்ப்பாட்டங்கள் ஏற்கனவே நடைபெற்றுள்ள பொழுதும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சொம்பெலிசையை டாக்ஸி சாரதிகள் முடக்க திட்டமிட்டுள்ளனர். அவென்யூ தே சாம்பெலிசே பகுதியை வெள்ளிக்கிழமை செப்டம்பர் ஐந்தாம் தேதி காலை ஏழு மணி அளவில் முடக்கப் போவதாகவும், அத்தோடு விமான நிலையங்களுக்கான சேவைகள் முற்றாக நிறுத்தப்பட இருப்பதாகவும் டாக்ஸி சாரதிகள் தெரிவித்துள்ளனர். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மார்க்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.